இதுக்காகலாம் நம்ம பாக்கியா உடஞ்சி போயிட்டு உட்காந்துடக்கூடாது. எப்படி இந்த சுதாகர் பாக்கியாவை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கினாரோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்கியாவும் சீக்கிரமே சுதாகர்கிட்ட இருந்து தன்னோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இன்றைக்கான எபிசோடு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உண்மையாகவே இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்ததுங்க. முழுக்க முழுக்க அந்த கல்யாண சீன் தான் போயிட்டு இருந்தது. நம்ம இனியா கல்யாணம் ரொம்பவே நல்லபடியாக நடந்துருச்சு. சுதாகர் ரொம்பவே கேடித்தனமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நிதிஷ் அந்த மாதிரி தெரியல, ரொம்பவே நல்லவராக தான் தெரிகிறாரு. ஏன்னா நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கும்போது நிதிஷ் போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக ரொம்பவே ஆறுதலாக பேசினார். அதை பார்க்கும்போது நிதிஷ் ஒரு நல்ல மனுஷனாக தான் தெரிஞ்சு தெரிகிறாரு. ரொம்பவே சந்தோஷமாக இனியாவோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இனியாவும் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பாக்கியா ஒரு பக்கம் அழுக. இங்கே பார்த்தீங்கன்னா எழில் செழியன் எழில் வந்து பார்த்திங்கன்னா கண் கலங்கிட்டாருன்னே சொல்லலாம். இவ்வளோ நாள் குழந்தையா இருந்த தங்கச்சி இப்போது திடீர்னு கல்யாணம் ஆனதை எழில்னால சுத்தமாக ஏற்றுக்கவே முடியலை. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாரு. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக தாங்க போச்சு. இங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ ஒரு பொண்ணாக பிறந்துட்டா இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போய் தானே ஆகணும். இது எல்லா எல்லார் லைஃப்லேயும் நடக்கிற ஒன்று தானே, பொண்ணுங்க லைஃப்பில். அந்த மாதிரி தான் பாத் தோணுச்சு. இங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு தான் ரொம்பவே சந்தோஷம். அவரோட நினச்ச காரியத்தை முடிச்சிட்டார்ல. பாக்கியா கிட்டே எவ்வளவோ கேட்டு பார்த்தாரு. பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட் தர மாதிரி இல்லை. அதனால் வந்து பக்காவாக பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் நினச்சதை வந்து முடிச்சிட்டாரு. இங்கே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையை வந்து இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வராங்க. ஆரத்திலாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அன்பாக வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. இங்கே பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பால் பழம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இனியா கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து ஒரு நல்ல அம்மாவாக இனியாவுக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே இருந்த மாதிரியே நீ அங்கே இருக்கக்கூடாது, உனக்கு அங்கே நிறையா கடமை இருக்கும் சரியா, அதுக்கேற்ற மாதிரி தான் நீ இருக்கணும். அதுக்காக வந்து நீ வந்து உன்னோட படிப்பு உன்னோட ஒரு வேலையெல்லாம் விட்டுறக்கூடாது, அதுதான் உனக்கு முக்கியம். குடும்பம் ஒரு பக்கம் இருக்கணும், இன்னொரு பக்கம் வந்து நீ கண்ட கனவு அதை எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக வந்து பாக்கியா அட்வைஸ் பண்ணாங்க. உண்மையாகவே அவங்க பேசுனது எப்படி ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பாக்கியா ரொம்பவே கரெக்டாக தெளிவாக வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க பட்ட கஷ்டத்தை வந்து நான் அவங்க பொண்ணும் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினச்சி பேசினாங்க. ஏன்னா நம்ம பாக்கியா ஒரு அடிமைத்தனமாக தான் முன்னாடி இருந்து இருந்துட்டாங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா அவங்க அதெல்லாம் உடச்செறிஞ் உடச்செறிஞ்சு வந்து வெளியே வந்து ஒரு ஒரு எப்படி தைரியமான ஒரு பெண்ணாக வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனியாவும் இருக்கணும். இவங்க ரொம்பவே லேட்டாக தான் வந்து வெளியே வந்தாங்க. ஆனால் இனியா வந்து இப்போ இருந்தே இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சொ சொன்னாங்க இனியா கிட்ட. இனியாவும் சரிம்மா கண்டிப்பாக நான் நீ சொன்ன மாதிரியே நடந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே தைரியமாக இருந்தாங்க.
இங்கே எல்லாருக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா இனியா போயிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செழியன், எழில் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை அவங்க புகுந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா விடுறதுக்காக இங்கே பாக்கியா வீட்டிலேருந்து எல்லாருமே போகிறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா சில சம்பிரதாயம்லாம் பண்ணி நம்ம இனியா வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்குலாம் ஏற்றி அங்கேயுமே பால் பழம்லாம் கொடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபியுமே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டு இங்கே சுதாகர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து கஷ்டப்படுத்துறாதீங்க, நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு இந்த வீட்டில் எந்த குறையும் இருக்காது, அவள் ரொம்பவே நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் தானே என்ன தான் நடக்க போகுது, இன்னும் என்னெல்லாம் வில்லத்தனம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை அங்கே விட்டுட்டு இங்கே பாக்கியா வீட்டில் எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. இனியா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவுக்கு ரொம்பவே ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. ஃபீல் பண்ணாத இனியா, நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு முன்னாடி பாக்கியாவும் ஒரு டைம் வந்து நிதிஷ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே சொல்லிட்டேங்க, எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது தம்பி, நீங்கள் என் பொண்ணை வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நிதிஷ் இருந்துக்கிட்டே கண்டிப்பாக த நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நான் உங்கள் பொண்ணை வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்குவேன், நீங்கள் தைரியமாக போங்க, ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் எப்போ இனியாவை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இங்கே தாராளமாக கிளம்பி வாங்க, இல்லைன்னா எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள், நான் இனியாவை கூப்பிட்டு வந்தால் எங்கள் வீட்டில் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா நல்லா பேசுகிறாரு நம்ம நிதிஷ். இங்கே இதனால் எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் இங்கே தைரியமாக நம்ம பாக்கியா வந்து கிளம்புறாங்க. ஒரு நல்ல பையனோட கையில் நம்ம இனியாவை பிடிச்சி தந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து சுதாகர் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாருமே இனியாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா இப்போ தான் சின்ன பிள்ளையா இருந்த மாதிரி இருந்தா, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அவள் கல்யாணம் ஆகி அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே கல்யாணத்தில் என்னென்ன நடந்தது, ரிசப்ஷனில் என்னென்ன நடந்தது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருமையாக வந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா மறுநாள் ரெஸ்டாரண்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சுதாகர் வராரு. சுதாகர் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா ஒரு மாதிரி பதறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. இங்கே அவங்களோட ஒரு சில பேர் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு இதுதான் நான் என்னோட சம்மந்தி வந்து கல்யாணத்துக்கு அவங்க பொண்ணுக்கு கொடுத்துருக்குற கிஃப்ட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே ரொம்பவே ஷாக் ஆகி தான் நிற்கிறாங்க. இங்கே பாக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாக்கியா, இதை நீ நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேயே, கேட்கும்போதே நீ கொடுத்துருந்தா இதெல்லாம் உனக்கு தேவையா, இப்போ பாரு உங்ககிட்ட இருந்து நான் வந்து வலுக்கட்டாயமாக வாங்க மாதிரி ஒரு நிலமை ஆயிருச்சு, உன்னை ஏமாத்தின மாதிரி தான், ஆனாலும் இது உன் பொண்ணுக்காக செஞ்சேன்னு சொல்லிட்டு நீ இன்னும் கொஞ்சம் மனசை தேத்திக்கோ. இதுக்கப்புறம் வந்து இது என்னோட ரெஸ்டாரண்ட் தான், உனக்கு இல்லை, சரியா? இது நீ நீ ஒன்றுமே பண்ண முடியாது. வேணா வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் நீ வந்து சும்மா வேலைக்கு வந்துட்டு போ. ஓ வேலை நீ வேலைக்கு வச்ச ஆள்லாம் வந்து நான் வெளியே போகலாம் சொல்ல மாட்டேன். அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நான் சம்பளம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாங்க. எதுவும் எதுவுமே பேச முடியலை. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, அப்படி உன் ரெஸ்டாரண்ட் தான் உனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு நீ நினச்சேன்னா இப்போ கூட சொல்லு பாக்கியா, பரவாயில்ல, உன் பொண்ணு அடுத்த நிமிஷமே உன் வீட்டில் வந்து வாழாவட்டியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதனால இங்கே பாக்கியா வந்து எதுவுமே எதுவுமே பேச முடியல. நல்லாவே என்னை ஏமாற்றிட்டீங்களா, எனக்கு தெரியும், அதனால தான் நான் அப்போவே வந்து சைன் போட யோசித்தேன். ஆனால் என் வீட்டு ஆளுங்களுக்காக தான் வந்து நான் பண்ணேன், உங்கள் புத்தி எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்து பேசிட்டு அமைதியாயிடுறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பாக்கியாவை பார்த்து ரொம்பவே நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. தெரியும், என் உன்னோட மைண்டு எனக்கும் தெரியும் பாக்கியா, அதனால தான் நீ யோசிச்ச யோசிச்சு சைன் போடாமல் இருந்தேன்னு சொல்லிட்டு, அதான் நான் எப்படியோ வாங்கிட்டேல உங்ககிட்ட சைனு கல்யாணத்துக்கு முன்னாடியே, அதுதான் இந்த சுதாகர் இந்த சுதாகர் சுதாகர் கிட்ட இருந்து யாருமே தப்பிக்கவே முடியாது, நான் நினச்சதை நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா திமிரா ஆணவமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த சுதாகரோட ஆணவத்தையும் திமிரையும் சீக்கிரமே பாக்கியா அடக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நம்ம பாக்கியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே இங்கே செல்வி அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே ச பாக்கியாவுக்கு ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி கிட்ட ரொம்பவே பாக்கியா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அக்கா விடுக்கா, நீ வேணா இனியா பாப்பாட்ட சொல்லு, கண்டிப்பாக இனியா பாப்பா இந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்கே வாங்கி கொடுத்துரும், அவள் வீட்டுக்கு வீட்டுக்காரன்ட்ட சொல்லி அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி எனக்கு மனசே ஒரு மாதிரி இருக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் யாருமே பயப்பட வேணாம், நீங்கள் எப்போதும் போல் இங்கே வந்து தாராளமாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே பாக்கியா மனசு உடஞ்சி போயிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியையும் கோபி கிட்ட தான் பார்த்தீங்கன்னா செம்ம கோவமாக பேசுகிறாங்க. உங்கள் சம்மந்தி என்ன பண்ணாங்க தெரியுமா, என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தாங்க, வந்துட்டு நான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இனியாவுக்கு நான் கிஃப்டாக கொடுத்துருந்தேன்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டில் அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா மொத்த வீடுமே வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாக்காகி நிற்கிறாங்க. கோபி கோபிக்கு இது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்ன பாக்கியா சொல்கிற, அவர் நேம் மட்டும் தானே சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னார், இப்போ இப்படி சொல்கிறியே நான் தான் அப்போவே சொன்னேன்ல, அவர் எம்டி பேப்பரில் சைன் வாங்கும்போதே எனக்கு தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சைன் போடாமல் தயங்கிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் யாராச்சும் கேட்டிங்களா? இது எல்லாத்தையும் காரணம் நீங்களும் உங்கள் அம்மாவும் தான். இப்போது உங்களால் தான் வந்து நான் என் ரெஸ்டாரண்ட்டை தொலைச்சிட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கண் கலங்கி பாக்கியா நிற்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடி பெரிய ரெஸ்டாரண்ட், உன் பொண்ணை விட உனக்கு ரெஸ்டாரண்ட் தான் முக்கியமா? இப்போ என்ன அவர் சொன்ன மாதிரியே இருக்கட்டுமே, நீ உன் பொண்ணுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்த மாதிரியே இருக்கட்டும், இதுக்காக போயிட்டு என்ன நீ ஓவர் சீன் போட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாட்டியே முறைச்ச மாதிரி பாக்கியா இருக்கிறாங்க. என்னடி முறைக்கிற, அவன் பொண்ணு மேலே உனக்கு பாசமே இல்லையா போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அத்தை, இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசாதீங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க. என் என்னோடய உயிர் அந்த ரெஸ்டாரண்ட்டு, எனக்குன்னு ஒரு நம்பிக்கை, என்னை வந்து எனக்குன்னு ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டே என்னை விட்டு போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். இப்போ கூட வந்து பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் என் முன்னாடி பேசுகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் நான் உங்களை அம்மாவாக நினச்சேன், ஆனால் வந்து நீங்கள் ஒரு மாமியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ரூவ் பண்ணுறீங்க. இதுவே என் அம்மாவாக இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்க கண் கலங்கி நின்றுருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து ஃபீல் பண்ணாமல் எப்போதும் என்னை மட்டம் தட்டி பேசுகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து பேசுகிறீங்களே, எனக்கு மனசே கிடையாது, எனக்கு வலிக்கவே வலிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா பொங்கி எழுந் பொங்கி எழுறாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வலியோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு சமாதானம் வந்து பேசுகிறாங்க. என்னதான் சமாதானம் சொன்னாலும் வந்து உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் பாக்கியா, இந்த விஷயத்தில் வேறு எதனாலும் பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். கண்டிப்பாக சுதாகர் சம்மந்தி பண்ணது ரொம்பவே தப்பான விஷயந்தான். இப்படி ஏமாற்றி அவர் உங்ககிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட வந்து கோபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, சும்மா நடிக்காதீங்க, இப்படியே பேசி பேசி தானே என்னை ஏமாற்றிட்டீங்க, இப்படி நான் ஒரு நிலமையில நிற்கிறேன், இதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் யாருமே தலையிட வேணாம், இதை நானே பார்த்துக்கிருவேன், என் ரெஸ்டாரண்ட் எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாக்கியா ரொம்பவே தன்னம்பிக்கையோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டி பார்த்தீங்கன்னா பாக்கியாவை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. உன்னெல்லாம் என்ன தான் சொல்லணும்னு தெரியல, உனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் தான் முக்கியமாக போச்சு பொண்ணு வாழ்க்கையை விட. நீ எதுலையாச்சும் இதில் ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சேன்னா கண்டிப்பாக உன் பொண்ணு வந்து வாழா வெட்டியாக தான் வரப்போறான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. நீ அவளை சந்தோஷமாகவே வாழ விட மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எழில் செழியன் அப்புறம் நம்ம அமீர்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நம்ம எப்படினாலும் வந்து இதை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பண்ணி தப்பு பண்ணிட்டோமா, அப்போவே வந்து நீங்கள் தயக்கத்தோடு தான் இருந்தீங்க, நானுமே வந்து உங்களை சைன் போட்டிருக்க விட்டுருக்கக்கூடாது, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எழில் கூட வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
சரி நீங்கள் போயிட்டு தூங்குங்கப்பா, டைம் ஆச்சு, எதுனாலும் நாளைக்கு பேசிக்கலாம், இதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே கவலையோடு இருக்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் என்ன ஆச்சு இப்போது, அம்மா வந்து என்ன நிலைமையில இருக்கிறாங்க ஒன்றுமே புரியலையே, உண்மையாகவே நேம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணாங்களா இல்லை வேறு எதுவும் பண்ணாங்களையா பண்ணாங்களான்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் இனியா ரொம்பவே கவலையோடு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நீ இனியா என்னாச்சு, ஏன் சேடாக இருக்கிற, இன்னும் வந்து உனக்கு ஃபீலிங்ஸாக இருக்கா, உன் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறியா, நீ கவலைப்படாத, உன்னை நான் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவேன், உனக்கு இப்போ பார்க்கணுன்னு சொல்லிட்டு தோணுதா, நான் வா உடனே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துட்டு அப்படிலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. இங்கே இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரொம்பவே நல்லா நடந்துக்கிறாரு, ரொம்பவே பாசமாக இருக்கிறாரு. இனியாவுக்கு இதை பார்த்துட்டு ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். இங்கே சரி அண்ணங்கிட்ட கால் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கால் பண்ணுறாங்க இனியா. இங்கே அந்த டைமில் தான் வந்து இங்கே எழில் இனியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பண்ணது ரொம்பவே தப்பு, இப்படி வந்து அம்மாவை ஏமாற்றிட்டாங்களே, பாவம் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, என்ன தான் பண்ணலாம், எதுனாலும் பண்ணணும், ரெஸ்டாரண்ட் மறுபடியுமே வாங்கி அம்மா கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது இனியாவோட கால் வரவும் வந்து அட்டன் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அமிர்தா இருந்துக்கிட்டு ஏங்க பேசுங்க, இனியா இல்லைன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்துக்கிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே இனியா இருந்துக்கிட்டு என்ன அண்ணன் என்னண்ணா என்ன பண்ணுறீங்க, அம்மா நான் அம்மா எப்படி ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, அந்த ரெஸ்டாரண்ட் விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எழிலுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை, சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே குட்டிமா, நீ இதை பற்றிலாம் எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிற, நீ அங்கே சந்தோஷமாக இருக்கேல, உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன், நிதிஷ் ரொம்பவே நல்லவராக இருக்கிறாரு, நான் சும்மா மூஞ்சியை தூக்கி வச்சா கூட அவர் வந்து ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எழிலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ சந்தோஷமாக இரு குட்டிமா, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுனா, அந்த விஷயம் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு கேட்குறாங்க இனியா. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு சரியான ஒரு பதில் வந்து எழில்கிட்ட வந்து வராதனால இங்கே இனியாவுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. ஏன் நான் நீ எதையோ சமாளிக்கிற, எதுவுமே என்கிட்ட வந்து நீ உண்மையை சொல்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிற இனியா, நீ இதை பற்றிலாம் யோசிக்காதன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன், இங்கே எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே இனியா மனசுக்கு சரியாக படலை. பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதண்ணா, எனக்கு நீ பேசுகிறத பார்த்தா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப்ராமிஸ் பண்ணி இனியா கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இனியா வந்து இனியா கிட்ட வந்து எழில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க மாமனார் வந்து பிளான் பண்ணி ஏமாற்றிட்டாரு அம்மாவை. ரிசப்ஷனுக்கு முன்னாடி வெறும் எம்டி டாக்குமெண்ட்டில் வந்து அம்மா கிட்ட வந்து சைன் வாங்கினாரு, வெறும் ரெஸ்டாரண்ட்டாக நேம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அம்மாவும் பார்த்திங்கன்னா ஏதோ அவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் தான் வந்து சைன் போட்டு கொடுத்தாங்க.
எல்லாமே உனக்காக தான் இனியா. ஆனால் கடைசியில் பார்த்தா இப்போ தான் வந்து தெரிய வருது, அதில் வந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து உனக்கு கிஃப்டாக கொடுத்துட்டாங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்டி டாக்குமெண்ட்டில் அவரே ஃபில் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே எழில் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கும். தெரியும், நான் இப்போ எனக்கு அப்போவே வந்து மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. நான் அம்மா கிட்ட கேட்டேன், இதனால பிரச்சனையாம்மா சொல்லு, நான் கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அம்மா கேட்டாங்களா, இப்போ பாரு அம்மா வந்து என்னால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னால் அம்மா எவ்வளவோ எவ்வளோ தான் கஷ்டப்படுவாங்க, ஆனால் இப்போது அந்த ரெஸ்டாரண்ட்டையே அவங்க என்னால் இழந்துட்டு நிற்கிறாங்களேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே எழில் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட தயவு செஞ்சு இனியா அழுகாத, இதை பற்றி நீ அம்மா கிட்ட எதுவுமே பேசாத, அம்மா உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருந்தாங்க, இதனால் வந்து நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து வேறு வழி இல்லாமல் தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ கேட்டனால நீ இதை அப்படியே விடு, நீ இதை பற்றி எதையுமே யோசிக்காத, இந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு என்னால் முடிய விட முடியாதுண்ணா, அவர் பண்ணது ரொம்பவே தப்பு, நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா அங்கே வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பேசுகிறாரு, சமாதானப்படுத்துகிறாரு. என்னாச்சு இனியா, எதுக்காக இப்படி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிற, ரொம்பவே ஞாபகமாக இருக்கா உன் வீட்டு ஞாபகமாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதை விட பெரிய பிரச்சனை அது இருந்தாலுமே இப்போ வந்து உங்கள் அப்பா பண்ண வேலை என்னன்னு தெரியுமா, எங்கள் அம்மா கிட்ட வந்து அவங்க ரெஸ்டாரண்ட்டை நேம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போது ரெஸ்டாரண்ட்டை மொத்தமாக பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நிதிஷ்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிற, உண்மையாவா சொல்கிற இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன், இப்போ எங்கள் அண்ணன் சொன்னாங்க அதனால தான் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்காக எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, பாவம் எங்கள் அம்மா ரொம்பவே உடஞ்சி போயிட்டு உட்காந்துருப்பாங்க, கண்டிப்பாக இந்த விஷயம் அவங்களால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நிதிஷ்னால வந்து சுத்தமாக முடியலை. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, நான் இதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வச்சுருக்கிறேன். எப்படி உங்கள் அம்மா கிட்டே இருந்து என் அப்பா வந்து ஏமாற்றி வாங்கினாரோ அதே மாதிரி நான் அவர்கிட்ட பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டை உன் அம்மாக்கே வந்து கொடுத்துடலாம், அத்தை கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே பார்த்தீங்கன்னா நிதிஷ் இருந்துக்கிட்டு அவர் வெறும் ஒரு பேப்பரு ஒரு எம்டி பேப்பரில் வந்து சுதாகர்கிட்ட வந்து சைன் வாங்குறாரு. சுதாகர் தன்னோட பையன் கேட்குறான்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து கேட்காம சைன் போட்டு கொடுத்துறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியாவோட பேருக்கு மாற்றி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதில் சுதாகர் சைனோட பார்த்தீங்கன்னா இங்கே இனியா கிட்ட வந்து நம்ம நிதிஷ் வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்த இனியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன நிதிஷ் உண்மையாவா, எனக்காக இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறீங்களே, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் இனியா, ஆ என் அப்பா வந்து தப்பு பண்ணிட்டாரு. அவர் வந்து இப்போ நியாயமாக இருந்திருந்தால் பரவாயில்ல, நான் இப்படி பண்ணியிருந்திருக்க மாட்டேன். அவர் வந்து இப்படி ஏமாற்றி இப்படி வாங்கினது ரொம்பவே தப்பு. எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது. அதனால தான் வந்து நான் இப்படி பண்ணேன். உனக்கு நீ ஹாப்பி தானே, அத்தையும் இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்காக வந்து ஒன்று பண்ணுறீங்களா நிதிஷ், நம்ம வீட்டுக்கு போவோமா, போயிட்டு இந்த டாக்குமெண்ட்டை போயிட்டு அம்மாட்ட கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. வா இனியா, இதுக்கு என்ன நீ இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குற, நீ வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா நான் வரப்போகிறேன், வா கிளம்பலாம்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இனியா நிதிஷ் வந்து வீட்டுக்கு வராங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கியா உடஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு ரொம்பவே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஃபீல் பண்ணாத பாக்கியா, உன்னை இப்படி பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, எனக்கு உன்னை பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே கரெக்டாக அந்த டைமில் வந்து இனியா அண்டு நிதிஷ் வந்து நிற்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. யார் கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே திரும்பி பார்க்குறாரு. அதே மாதிரி பாக்கியமே பார்க்குறாங்க. இங்கே நிதிஷ் கோபி இருக்கு வர நிதிஷும் இனியா வரதை பார்த்துட்டு வா இனியா, என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறான். அப்படியே கண்ணை தொடச்சிட்டு கோபியுமே பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. இங்கே வந்ததுமே நிதிஷ் இருந்துக்கிட்டு டாக்குமெண்ட்டை வந்து பாக்கியா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க அத்தை, உங்கள் ரெஸ்டாரண்ட்டு கூட உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டோட டாக்குமெண்ட் தான், உங்களுக்கே உங்கள் ரெஸ்டாரண்ட் மறுபடியும் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி வந்து இனியா அண்டு நிதிஷ் வந்து கொடுக்குறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பாக்கியா வந்து வாயடைச்சு போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. தன்னோட ரெஸ்டாரண்ட் தனக்கே திருப்பி கிடச்சிருச்சு, அதுவும் தன்னோட பொண்ணு மூலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆனந்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து சுதாகர் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வரப்போகிறாரு. ரொம்பவே கெத்து காட்ட போகிறாரு, இது என்னோட ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியாவை கடுப்பேற்றுற மாதிரியே பேச போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா சுதாகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக் கொடுக்க போகிறாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் சுதாகரோட நிலைமை என்ன ஆகும், தன்னோட பையனை இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூலையில் உட்காந்து அழ போகிறாரா, இல்லை இன்னும் எதுவும் பிளான் பண்ண போகிறாரா நம்ம பாக்கியாவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்து வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.